ஹோம் ஆஃபீஸுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிசிக்கலாக அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்துட்டு, ஸோ அது வந்து ட்ரபிள். அதுக்குள்ளே நீங்கள் போயிடாதீங்க. யூகேல இருக்கிற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு BRP Card அவசியம். நானும் யூகேல தான் இருக்கிறேன். என்னுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை ப்ரூஃப் பண்ணுறதுக்கும் BRP Card தான் யூஸ் பண்ணுறேன், பயோமெட்ரிக் ரெசிடென்ட் பெர்மிட். இந்த BRP Card எல்லாமே 2024 டிசம்பர் 36ஆம் தேதியோட பூம், அதாவது எக்ஸ்பயர்ட் ஆகுது. ஆக நாங்கள் 2025 ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு எங்களுடைய BRP Card தான் எங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஆக இந்த BRP கார்ட்ல இருந்து நாங்கள் e-Visa என்ற ஒரு புதிய நடைமுறையை யூகே ஹோம் ஆஃபீஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நோமோ பிசிக்கல் டாக்குமெண்ட் அப்படின்ற மாதிரி, அதாவது பிசிக்கல் டாக்குமெண்ட் எதுவுமே இல்லை. எங்களுடைய பாஸ்போர்ட்டோட எங்களுடைய விசா, எங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் வந்து கனெக்ட் ஆக போகுது. அதுக்கான நடைமுறை தான் e-Visa அப்படின்னு சொல்றாங்க. அந்த e-விசாவை எப்படி அப்ளை பண்றது, அதை அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து A to Z என்ன, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். வணக்கம், நான் Kiritharan. Welcome to KIRITHARAN VLOGS. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோவினுடைய அப்டேட்டுகள் உங்களுக்காக வரும். அது மட்டும் இல்லாம லைஃப் இன் யூகே அப்படின்ற ஒரு பிளேலிஸ்டையும் என்னுடைய சேனல்ல கிரியேட் பண்ணியிருக்கிறேன். யூகே தொடர்பான பல புதிய விஷயங்களையும் அப்டேட்டுகளையும் உங்களுக்கு தரலாம் என்ற ஒரு நோக்கம். எனவே அதையும் செக் பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், யூகே கவர்மெண்ட் வந்து எங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸை ப்ரூஃப் பண்றதுக்கு இவ்வளவு நாள் இருக்கின்ற இந்த BRP Card, பிசிக்கல் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் இல்லாம ஆக்கிட்டு e-Visa என்ற ஒரு நடைமுறையை கொண்டு வராங்க. என்னதுக்காக இது கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, உண்மையிலேயே அந்த BRP கார்டை வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்கிறதுன்றது கடுமையான விஷயம். ஹாலிடே போறோம், ட்ரிப் போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்ப டிராவல் பண்ணும்போது பாஸ்போர்ட்டுக்குள்ளோட அல்லது பாஸ்போர்ட்டோட அதை வச்சிருக்கிறதே உண்மையான தலையீடியான ஒரு விஷயம். அது எங்கேயும் விழுந்துருமோ அப்படின்னு சொல்லி அதை பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஏன்னு சொல்லி சொன்னா எங்களுடைய இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் அதை வச்சு தான் ப்ரூஃப் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம இங்க நடக்கிற எல்லாத்துக்குமே எங்களுக்கு அதுதான் தேவை. அது இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அதனால அதை பாதுகாக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு தலையீடு பதிச்ச வேலை. நடைமுறை வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் விருப்பப்படுறேன். யூகே கவர்மெண்ட்டும் அதை வந்து இதுதான் ஒரு சரியான மெத்தடா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இந்த உங்களுடைய e-விசாவை பெறுறதுக்கான ஃபுல் ப்ராசஸையும் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள போறேன். எனவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா சில விஷயங்களை புரிஞ்சு கொள்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்படி நீங்க இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எல்லாருக்குமே உங்களுடைய இமெயிலுக்கு ஹோம் ஆஃபீஸ் வந்து மெயில் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த மெயில்ல இருந்து தான் உங்களுடைய ப்ராசஸை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க. நீங்க நிறைய பேருக்கு மெயில் வந்துட்டு, நிறைய பேருக்கு மெயில் வந்து கொண்டிருக்கு, வராத ஆட்களுக்கு இனிமே தான் வரப்போகுது. ஆக நீங்க ஒரு BRP ஹோல்டரா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க உங்களுடைய மெயிலை அடிக்கடி டெய்லி செக் பண்ணிட்டே இருங்க. செக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஹோம் ஆஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு அந்த மெயில் வந்திருக்கும். இந்த மெயில் வாரதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க விசாவுக்கு அப்ளை பண்ணும்போது எந்த இமெயில் கொடுத்து அப்ளை பண்ணீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு தான் வந்து விசா வரும். ஹோம் ஆஃபீஸுக்கு வந்து நீங்க எந்த மெயில் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆக நீங்க இப்ப யூஸ் பண்ற மெயில் வந்து வேறு, நீங்கள் விசா அப்ளை பண்ணும்போது இருந்த மெயில் வந்து வேறு அப்படின்னு சொல்லி ஹோம் ஆஃபீஸுக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். எனவே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எந்த மெயிலுக்கு நீங்கள் விசா அப்ளை பண்ணீங்களோ அந்த மெயிலை ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்க. இல்லாட்டி வேறு யாராவது உங்களுக்கு அப்ளை பண்ணி தந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட சொல்லுங்க, இப்போ எனக்கு மெயில் வரும், எனவே உங்களுடைய மெயிலை நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்க பாருங்க அப்படின்றத மறக்காம சொல்லி நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களுடைய கடமை. ரைட். இப்போ வரப்போகிற மெயில் வந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இப்படித்தான் வரும். இந்த mail do not reply important information about your BRP அப்படின்ற மாதிரி தான் இந்த மெயில் வந்திருக்கும். அந்த மெயிலில் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், important information about your BRP and changes to the UK immigration சிஸ்டம்ன்ற மாதிரி இந்த மெயில் இருக்கும். ஸோ இந்த மெயிலில் தான் உங்களுடைய A to Z ப்ராசஸுமே நீங்கள் செய்ய போகிறீங்க. இதில் தான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய மெயிலை ஓப்பன் பண்ணி செய்யும்போது உங்களுக்கு இன்னுமே அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்றால் நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. எனவே வீடியோ வடிவாக பாருங்கள், பார்த்துட்டு செய்யுங்க. இப்படி மெயிலை ரிசீவ் பண்ணதுக்கு பிறகுதான் உங்களுடைய ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. மெயிலை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஃபேமிலியாக இருக்கீங்க, இல்லாட்டி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் டிபெண்டையும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு மெயில் வராது, எல்லாருக்குமே தனித்தனியாக வரும். இன்னும் டிசம்பர் 31க்கு வந்து இன்னும் காலம் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு மெயில் வரையில்லை, என் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி யாருமே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. டைம் இருக்குது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் வரும். இந்த ப்ராசஸ் வந்து மூன்றே மூணு ப்ராசஸ் தான் இருக்குது. இது ஈஸியாக பண்ணுறது எப்படி கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியான்னு சொல்லலாம், கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம். முதலாவது விஷயம் வந்து UKVI அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும், அதான் நம்பர் 1. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஐடி செக். இந்த ஐடி செக் வந்து நீங்கள் சும்மா செய்ய முடியாது, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது, UK immigration ID check app அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக உங்களுடைய ஐடி செக்கப்பை பண்ண போகிறீங்க. அடுத்த மூன்றாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ எடுக்கிற ப்ரொசீஜர் அது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு உங்களுடைய இ விசாவை பெற போகிறீங்க. ஸோ இந்த ஈஸியான இந்த 3 ஸ்டெப்பையும் வடிவாக இந்த வீடியோவில் உங்களுக்காக விளக்க போகிறேன். கவனமாக பாருங்கள். உண்மையிலேயே சின்ன நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது அப்படின்றதான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் மெயின் ப்ரொசீஜரை பார்க்கலாம். இந்த ப்ரொசீஜரில் ஸ்டார்ட்ல நீங்கள் பண்ண வேண்டியது UKVI அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணணும். இந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறதுக்கான லிங்குமே வந்து உங்களுக்கு வர்ற மெயிலில் இருக்கும். நீங்கள் இப்போ தான் ரீசெண்டாக உங்களுடைய விசாவை ரினியூ பண்ணியிருக்கீங்க, இல்லாட்டி வந்து விசா கிட்டத்தில் தான் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் வந்து UKVI account வந்து இருக்கும். இல்லாட்டி சில பேருக்கு ஆல்ரெடி இருக்கலாம், தெரிஞ்சிருக்கும். அப்படி அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ப்ரொசீஜர் வெரி ஈஸி. அதாவது வந்து நீங்கள் நேரடியாகவே வந்து UKVI அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டு சைன்இன் பண்ணிட்டு உங்களுடைய ஐடி செக்அப் ப்ராசஸுக்கு போகலாம். அப்படி இல்லாதவர்களுக்கு தான் இப்போ UKVI அக்கௌண்ட்டை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத சொல்ல போகிறேன். இதையும் கவனமாக பாருங்கள். ஸோ UKVI account open பண்ணுறதுக்கு சில டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவை. இந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய கைகளில் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பாஸ்போர்ட், BRP இதுகளை எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. பேசிக்காக இந்த UKVI account open பண்ணுறதுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், BRP கார்டுன நம்பர், பாஸ்போர்ட்டுன நம்பர், உங்களுடைய இமெயில் அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் கட்டாயம் தேவை.
மற்றது வந்து உங்களுடைய ஃபோனுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. ஸோ டெக்ஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி உங்களுடைய டெக்ஸ்ட் கண்டாக்ட் நம்பரையும் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இதுதான் UKVI அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதோட நீங்கள் உங்களுடைய UKVI அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். UKVI அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட கேட்கப்படுற முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், have you ever had a biometric resident permit, BRP card இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் எஸ் என்று தான் கொடுக்கணும். அடுத்து உங்கள்கிட்ட கேட்க போகிற கேள்வி வந்து is your biometric resident permit valid அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே வேலிடாக தான் இருக்க போது. என்னென்னா அந்த இது வந்து 1 இயர்க்குள்ளே முடிஞ்சிருக்கக்கூடாது. டிசம்பர் 31 வந்து முடியக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள் இப்போ ரினியூ பண்ண போகிறீங்க. ஸோ அதனால வந்து அங்கேயும் வந்து நீங்கள் எஸ் கொடுத்து தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக போகிறீங்க. அடுத்து உங்கள்கிட்ட கேட்க போகிற அடுத்த கேள்வி வந்து who are you creating this account for அப்படின்னு சொல்லி கேட்கும். மீயா இல்லாட்டி வந்து சம்ஒன் எல்ஸா அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய டிபெண்டனுக்கோ இல்லாட்டி வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கோ நீங்கள் இந்த ப்ரொசீஜரை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு செய்கிறதா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சம்ஒன் எல்ஸ் கொடுத்து போங்க. உங்களுக்கு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மீயை கொடுத்து போங்க. அது உங்களுக்கு தெரியும். அடுத்து உங்கள்கிட்ட கேட்க போகிற விஷயம் வந்து what is your name, அதாவது உங்களுடைய கிவன் நேம், அடுத்தது வந்து சர்நேம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்ல BRP கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுக்க போறீங்க. அதுக்கு பிறகு கேட்குற அடுத்த கேள்வி வந்து what is your country of nationality, அந்த கேள்வி தான் மெயினான கேள்வியாக இருக்கும். ஸோ அதையும் கொடுத்து போக போறீங்க. நீங்கள் ஸ்ரீலங்கனா இந்தியனா என்ன உங்களுடைய நேஷனாலிட்டியோ அந்த நேஷனாலிட்டியை கொடுத்து நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேணும். அடுத்து உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி வந்து which identity document are you using அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பயோமெட்ரிக் ரெசிடென்ட், பாஸ்போர்ட் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. பெட்டர் ஐடியா நீங்கள் பயோமெட்ரிக் ரெசிடென்ட்ஸை கொடுத்து போகிறது, BRP card அப்படின்னு சொல்லி கொடுத்து போகலாம். பாஸ்போர்ட்டை கொடுத்து போனாலும் பிழை இல்லை, போகலாம். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் போங்க, BRP கொடுத்து போங்க அப்படின்றது என்னுடைய ஒரு ரெக்கமெண்டாக இருக்கும். இப்படி எல்லா கேள்வியும் கேட்டு கேட்டு போனதுக்கு பிறகு உங்களுடைய UKV அக்கௌண்ட்டை இப்போ நீங்கள் கிரியேட் பண்ணிருவீங்க. இப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுடைய மெயில் ஐடி என்ன, அதே மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய மெயிலையும் ஓப்பன் பண்ணி கேட்பாங்க. அதுகளை கொடுத்து நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலை கிளிக் பண்ணி தான் நீங்கள் உங்களுடைய டெக்ஸுக்கு ஃபோனுக்கு வர்ற டெக்ஸ்ட் மெசேஜையும் கோடு எல்லாத்தையும் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ண வேண்டி இருக்கும் உங்களுடைய UKVI அக்கௌண்ட்டை. காரணம் வந்து ஹோம் ஆஃபீஸ் வந்து செக்யூரிட்டி பர்சனுக்காக, அதாவது உண்மையான பர்சன் நீங்கள் தானா இது கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக ஃபோன் நம்பர் கோடு எல்லாம் டெக்ஸ்ட் பண்ணி அதையும் தாண்டி ஒரு கன்ஃபர்மேஷன் மெயிலும் உங்களுக்கு அனுப்பி கொள்வாங்க. அதை உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த மெயிலை நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுடைய UKV அக்கௌண்ட்டை வந்து திருப்பி நீங்கள் ஓப்பன் பண்ண வேணும். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெயிலையும் கிளிக் பண்ணி உங்களுடைய UKV அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணலாம். பண்ணதுக்கு பிறகுதான் உங்களுடைய e-விசாவுக்கான கேட்டுகள் வந்து திறக்கப்படும். நீங்கள் ஆல்ரெடி UKVI account வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க சைன் இன் பண்ண போறீங்க. சைன் இன் பண்ணதுக்கு பிறகு இ விசாவுக்கான ப்ராசஸை வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இதுல அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க UKVI account open பண்ணதுக்கு பிறகு நீங்க பண்ண வேண்டிய அடுத்த விஷயம் ஐடி செக்அப் பண்ணணும். ஐடி செக்அப் பண்றதுக்கு வந்து ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்புக்கு பேர் வந்து UK immigration ID check app. இந்த ஆப்பை வந்து நீங்க வந்து உங்களுடைய பிளே ஸ்டோர்ல போய் டிரெக்டா தேடிடாதீங்க. ஏன்னு சொல்லி சொன்னா அதுல ஒரு நடைமுறை சிக்கல்கள்ல இதுவும் ஒரு சிக்கல். நீங்க வந்து டிரெக்டா போயிட்டு okay UK immigration ID check app தானே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சிமிலரான அதே மாதிரியான நிறைய ஆப்புகள் இருக்கு. அந்த ஆப்பும் நீங்க டவுன்லோட் பண்ணி நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா அந்த ஆப் வந்து எங்களுடைய ஹோம் ஆஃபீஸ் இந்த லிங்கோட ஒர்க் பண்ணாது. ஸோ அதுக்கு பெட்டரான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு நீங்க UKVI account open பண்ணதுக்கு பிறகு ஐடி செக்அப் பண்றதுக்கான அந்த லிங்க்ல ஆப்புக்கான லிங்கும் தருவாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க அதுக்கு பிறகு லிங்க் மூலமாவே நீங்க வந்து ஆப் ஸ்டோருக்கு போய் ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதான் உங்களுக்கான பெர்ஃபெக்டான ஆப்பா இருக்கும். ஸோ அதை பண்ணுங்க. ஸோ இதை மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பிறகு பல பிரச்சனைகள் வரும். ரைட், ஓகே. இந்த ஆப்ல வந்து நீங்க முதலாவது பண்ண வேண்டியது உங்களுடைய பாஸ்போர்ட், BRP கார்டுன்ற ஃபோட்டோஸை வந்து எடுக்க சொல்லி சொல்லும். இது எடுக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் பண்ணலாம். அதை விட கூட டைம் பண்ண முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னா நான் ஒரு லாஸ்ட் 2 சான்ஸ் தருவாங்க. அதில் உங்களுக்கு அலர்ட் வரும். அதை நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை வந்து பிசிக்கலாக நீங்கள் ஹோம் ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டி இருக்கும். ஸோ அதனால இந்த தேவையில்லாமல் ட்ரபிள் எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட்லேயே நீங்கள் ஃபோட்டோவை கிளியராக எடுக்கணும். ஷேடோ இல்லாமல் நீங்கள் எடுக்க போகிற ஃபோட்டோஸை எடுக்கணும். அதுக்கு வந்து லைட் போட்டு நல்லா வெளிச்சம் உள்ள ஒரு இடத்துல எடுக்கலாம். இல்லாட்டி உங்களுடைய வீட்டில் ரிங் லைட், அந்த செல்ஃபி ஸ்டிக்கெல்லாம் வச்சு டிக்டாக் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி லைட் ஏதாவது இருந்தால் அதுகளை வச்சு யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் டைமே எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பர்ஃபெக்டாக ஈஸியாக உங்களுடைய ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஸோ எடுக்கும்போது அப்படி எடுங்க. நிறைய பேர் வந்து அப்படி ஷடோ பண்ணி விழுத்தி எடுத்து ஹோம் ஆஃபீஸுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிசிக்கலாக அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்துட்டு, ஸோ அது வந்து ட்ரபிள். அதுக்குள்ளே நீங்கள் போயிடாதீங்க. எனவே வந்து என்ன செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வடிவாக கிளியராக ஷடோ இல்லாமல் நீட்டாக ஃபோட்டோ எடுத்துருங்க. ஓகே, இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய BRP card, பாஸ்போர்ட்டுன்ற ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்ததுக்கு பிறகு அடுத்து வந்து நீங்கள் உங்களுடைய BRP கார்டை இல்லாட்டி பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ண வேண்டி இருக்கும். சிப் இருக்கிற இடத்துல ஸ்கேன் பண்ண சொல்லி சொல்லும். அதில் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தருவாங்க, இப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை வடிவாக பார்த்து அதுக்கு பிறகு தான் பண்ண போறீங்க. ஆனால் அந்த பாஸ்போர்ட்லேயோ இல்லாட்டி இது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா கூட இருக்கும், பாஸ்போர்ட்லையும் BRP கார்ட்லையும் சிப் இருக்கா, அதையும் எங்களோட ஃபோனை வச்சு நாங்கள் ஸ்கேன் பண்ண போறோமா அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரொசீஜராக இருக்கும். இது வந்து சில பேருக்கு வந்து உடனே அது வந்து டிடெக்ட் பண்ணிடும். சில பேருக்கு வந்து கன நேரம் எடுத்திருக்கு. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இந்த ஃபோன் இல்லை கையில ஃபோன் இருந்தால் காட்டலாம்.
ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ எப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து உங்களுடைய BRP Card அப்படின்னு வைங்களேன். இந்த BRP கார்டுக்கு மேலே தான் நீங்கள் வந்து இப்போ ஃபோனை இப்படி இப்படி கொண்டு போக போகிறீங்க. இப்படி கொண்டு போகும்போது அது வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தந்து கொண்டிருக்கும். யா ஓகே, உங்களுடைய சிப் வந்து அதில் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து டிடெக்ட் ஆகுது. அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் டிலே பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓகே, அந்த உங்களுடைய BRP Card பாஸ்போர்ட்டில் இருக்கிற சிப்பை வந்து அது வந்து ஸ்கேன் பண்ணிடும். இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்டையும் BRP கார்டையும் சிப்பை ஸ்கேன் பண்ணதுக்கு பிறகு அடுத்த ப்ரொசீஜர் வந்து உங்களுடைய ஃபேஸை ஸ்கேன் பண்ண போறீங்க. உங்களுடைய ஃபேஸை ஸ்கேன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் டெஸ்க்டாப் இது வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து நீங்கள் உங்களுடைய டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரை பயன்படுத்தியும் செய்யலாம். அப்படி டெஸ்க்டாப் கம்ப்யூட்டரில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு QR code வரும். அந்த QR கோட்டில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோனை கனெக்ட் பண்ணி அதன் மூலமாக தான் உங்களுடைய ஃபேஸை எடுக்க போகிறீங்க. அதுக்கு தான் நீங்கள் பெட்டர் நீங்கள் ஃபோன்லேயே இந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஃபேஸை இப்படி இப்படி செல்ஃபி கேமராவில் தான் நீங்கள் ஸ்கேன் பண்ண போகிறீங்க. அப்போ இப்படி வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபோனை இப்படி இப்படி தலையை இப்படி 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 ஃபுல்லாக ஆட்டி எல்லா இடத்துக்கையும் ஆட்டி அதை ஆட்டுறதுக்கு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். ஸோ அதுகளை வச்சு இப்படி நீங்கள் ஃபுல்லாக ஆட்டி எடுத்து உங்களுடைய ஃபேஸையும் ஸ்கேன் பண்ணிடுவீங்க. இதையும் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு கிட்டத்தட்ட முக்கால்வாசி ப்ரொசீஜர் முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். அடுத்த ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஃபோட்டோ இம்பார்ட்டண்டான ஃபோட்டோ. என்னென்னு சொல்லி சொன்னால், இவ்வளோ நாளும் நாங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஸ்டூடியோவில் போய் எடுத்துருவோம். அந்த ஃபோட்டோவை தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ அதனால அந்த ஃபோட்டோ தான் எங்களுடைய BRP கார்டில் வந்து இருக்குது. நீ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரொசீஜர் வந்து நீங்கள் ஃபோனில் செய்யும் போது அந்த ஃபோட்டோ தான் வந்து உங்களுடைய வீசாவில் வந்து இருக்க போகுது. ஸோ வந்து பயங்கரமாக ஒரு மோசமான ஃபோட்டோவாக இல்லாமல் அந்த ஃபோட்டோ ஒரு நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், லைட்டாக ஒரு டச்சப் கிச்சப் எல்லாம் பண்ணி அதுக்காக மேக்கப் எல்லாம் போட்டுறாங்க, நீங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். ஸோ ஒரு நல்ல நிலையில் அந்த ஃபோட்டோவை எடுத்துருங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த ஃபோட்டோ தான் உங்களுடைய பிஆர்பியில் இருக்க போது, அதை தான் எல்லா இடத்துலையும் பார்க்க போகிறாங்க அப்படின்றத நினைச்சு கொண்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா சரி. முக்கியமாக எடுக்கும்போது பேக்ரவுண்ட் வந்து நல்ல பிளெயினான பேக்ரவுண்டாகவும் நல்ல ஷேடோ விழாமல் நல்ல வெளிச்சமான இடத்துலையும் எடுத்துருங்க. ஸ்டார்ட்லேயே எடுக்கும்போது ஒழுங்காக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கேயும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மிஸ்டேக் எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக தான் நான் வடிவாக உங்களுக்கு சொல்கிறேன். நல்ல பிளெயினான பேக்ரவுண்டில் நல்ல லைட் போட்டு ஷேடோ இல்லாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃபோட்டோவும் உங்களுக்கு ஓகேயா வரும். சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய ஃபோட்டோவையும் எடுத்து அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய எல்லா ப்ரொசீஜருமே முடிஞ்சிடும். முடிச்சதுக்கு பிறகு அந்த லிங்க் வந்து க்ளோஸ் ஆகி உங்களுக்கு இன்னொரு மெயில் வரும். இதான் நீங்கள் உங்களுடைய e-Visa ப்ராசஸை முடிச்சிட்டீங்க, உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த மெயில் வந்து வந்ததுக்கு பிறகு ஒரு 20 ஹவர்ஸ் இல்லாட்டி ஒரு 1 டே 24 ஹவர்ஸ் இல்லாட்டி ஒரு 10 ஹவர்ஸில் கூட உங்களுக்கு அடுத்த மெயில் வரும். யா உங்களுடைய e-Visa ரெடி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெயில் வரப்போகுது. எனவே வந்து அந்த மெயிலை வந்து நீங்கள் ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கணும். அதில் எல்லாமே உங்களுடைய பெயர், உங்களுடைய இமிக்ரேஷன் ஸ்டேட்டஸ், நீங்கள் வந்து இங்கே எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு எத்தனை ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாம், என்ற தொடர்பான A to Z எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் வடிவாக செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது உங்களோட ஒரு கடமை. ஸோ வந்ததுக்கு பிறகு அதை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து இப்போ சொல்ல போகிற விஷயம் ஒரு முக்கியமான விஷயம். இவ்வளோ நாளும் நாங்கள் BRP கார்டை வச்சுட்டு பிசிக்கலாக எல்லா இடத்துக்கும் கொண்டு தெரிஞ்சோம், எல்லாமே செஞ்சோம், ஓகே. ஆனால் இனிமேல் வந்து அது இ விசாவாக மாறப்போகுது அப்படின்னும் போது எங்களுடைய பாஸ்போர்ட்டோட ரொம்ப ரொம்ப கனெக்டாக இருக்க போகுது. எனவே வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டை ரினியூ பண்ணுறீங்க, பாஸ்போர்ட் தொலைஞ்சிட்டு அல்லது வந்து உங்களுடைய இமெயில் அட்ரஸ் வந்து மாறுது, இல்லாட்டி உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து மாற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையுமே நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து UKVI அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் உடனே உடனே செய்ய வேண்டிய விஷயம். பாஸ்போர்ட்டை மாற்றினாலும் சரி, ரினியூ பண்ணாலும் சரி, இல்லை உங்களுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் மாற்றுனீங்கன்னாலும் UKVI அக்கௌண்ட்டில் போயிட்டு நீங்கள் அதை முதல்ல அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணாதான் உங்களுடைய e-Visa வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸ்டார்ட்ல இருந்து சொன்ன எல்லா விஷயத்தையும் ஒருக்க முதல்ல இருந்து வடிவா கிளீனா சொல்லிடுறேன். உங்களுடைய BRP கார்டை BRPயை வந்து e-விசாவா மாற்றுறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய மெயிலை வச்சு தான் நீங்கள் அக்சஸ் பண்ண போறீங்க. உங்களுடைய UKV அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு இல்லாட்டி இந்த விசா ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய கையில் பாஸ்போர்ட், BRP card, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ஃபோனில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸி. எனவே வந்து ஃபோனில் செய்யும் போதும் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோவில் எடுக்கிறதுக்கு அந்த ஃபோட்டோ தான் உங்களுடைய e-விசாவில் வரப்போது. அதை நினச்சிக்கொண்டு வடிவான ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு, பிளெயினான ஒரு ட்ரெஸ் போட்டு, அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கும்போது பேக்ரவுண்ட் வந்து பிளெயினாக இருக்கணும், நல்ல வெளிச்சமாக இருக்கணும், ஷடோ விழக்கூடாது. அதே மாதிரி தான் உங்களுடைய பாஸ்போர்ட்டையும் BRP கார்டையும் ஃபோட்டோ எடுக்கும்போது அங்கேயும் ஷடோ விழக்கூடாது, இருட்டாக இருக்கக்கூடாது, நல்ல வெளிச்சமாக இருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து பக்காவாக பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 20-25 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். இல்லாட்டி ஒரு 2-3 டைம்ஸ் 5 டைம்ஸ் இழுத்து கொண்டு இருக்கும். நீங்கள் ஓவராக ட்ரை பண்ணும்போது வந்து அது உங்களை விடாது. உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக அனுப்ப வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். ஸோ இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். என்னென்னா நீங்கள் இதை பார்த்துட்டு தான் பண்ண போகிறீங்க. இதை பார்க்காதாக்கள் தெரியாதாக்கள் வந்து நிறைய மிஸ்டேக்கை விட்டு பல பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிக்கொள்ள போகிறாங்க. எனவே வந்து இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. அது மட்டும் இல்லாமல் யூகேல இருக்கிற உங்களுடைய எல்லா தமிழ் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ அனுப்பி வைங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் அவங்க கட்டாயம் யூகேல இருக்கிற எல்லாருமே BRP ஹோல்டராக இருக்கிற எல்லாருமே அவங்களுடைய BRPயை வந்து மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. எனவே இது யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த யூகே தொடர்பான அப்டேட்ஸை கொண்டு வரதுக்கு என்னுடைய சேனலில் வந்து நான் லைஃப் இன் யூகே அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டையும் கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் மோ அப்டேட்ஸை பார்த்துக்கொள்ளுங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸினுடைய அப்டேட்ஸை தெரிஞ்சு கொள்றதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தாங்க. அது இன்னும் பல வீடியோஸை கொண்டு வரதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.